லங்கன பரம ஔஷதம் சொல்லுவாங்க. அப்படின்னா உண்ணா நோன்பு, முஸ்லீமாக இருந்தால் ஃபாஸ்டிங்கு. இதனால என்ன அப்படின்னா இயற்கை மருத்துவ முறைகளில் முதன்மையானது நம்ம உடலை சீர்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வழிமுறை தான் இந்த உண்ணா நோன்பு. ஒரு மனிதனுக்கு இந்த காய்ச்சல் வருது, திடீர்னு வலிகள் வருது, அதிகமாக வந்து ஜீரண சக்தி, வாந்தி, பேதி, ஸோ நெஞ்சு வலி, வயிற்று வலி. ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்க ஒரு வேளை உணவை அடுத்த வேளை உணவு சாப்பிட்றதை நிறுத்திட்டாவே ஒரு ஐம்பது பர்சன்ட் அவங்களுடைய நோய்களை வந்து சீர்படுத்திக்கலாம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் இந்த உண்ணா நோன்பை பற்றி இயற்கை மருத்துவம் இவ்வளோ ஒரு அற்புதமாக விளக்கம் சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, அதுக்கான காரணம் வந்து நம்மளுடைய உயிராற்றலை தான் உடலை இயக்கிக்கிட்டு இருக்கு. இந்த உயிராற்றல் நோய்க்கான காரணங்களை எதிர்த்து அந்த கழிவை நீக்கிறதுக்காக உடல் போராடும் போது ஒரு வேளை உணவு குறைச்சிட்டேன்னா அந்த உயிராற்றல் ஜீர்ணிக்க சக்திக்காக அந்த உயிர் ஆற்றல் வேலை செய்யாம தடுத்து கொண்டு நம்ம உடலை சீர்படுத்திக்கிறதுக்கு இந்த உயிராற்றல் மிக முக்கியமாக தேவை. ஸோ இந்த உயிராற்றலை தான் அக்குபஞ்சரை அடிக்கடி நாம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள். அதுக்கு பேர் உயிர் சக்தி. ஸோ இந்த சக்தி நிலையை தான் நம்ம வந்து குறை குறையாம அதை எவ்வாறு நம்ம உடல் உடல்ல அதிகப்படுத்துவதை பற்றி தான் ஸோ அடுத்தடுத்த தலைப்புலேயே நம்ம பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து பாருங்க. இந்த உண்ணா நோன்பு அனைத்து நோய்க்கும் நிவாரணம் இருக்கிறது. நீங்க எந்த தொந்தரவு வந்தாலும் அந்த தொந்தரவு வரும்போது ஒரு வேளை உணவை நிறுத்தி பாருங்க. உங்களுடைய நோய் நெஞ்சு வலியே இருந்தாலும் ஐம்பது பர்சன்ட் அடுத்த வேளை உணவை நிறுத்தும் போது சரியாயிடும்.